திமுக தலைவரும் தமிழக முதல்வருமான மு க ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு இருபத்தி ஒன்பதாவது வட்டச் செயலாளர் கதிரேசன் தலைமையில் தூய்மை பணியாளர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு அரிசி, சில்வர் பாத்திரம் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் நான் என்று கூறி தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்று பிறகு திமுக அறிவித்த தேர்தல் வாக்குறுதிகளில் எண்பது விழுக்காடு நிறைவேற்றப்பட்டது. தமிழக முதல்வரும் திமுக கட்சித் தலைவருமான மக்களால் தளபதி என அன்புடன் அழைக்கப்படும் மு க ஸ்டாலின் பிறந்தநாள் விழாவை தமிழகம் முழுவதும் இன்று வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. அதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி இருபத்தி ஒன்பதாவது வட்ட திமுக சார்பில் திமுக தலைவரும் தமிழக முதல்வருமான மு க ஸ்டாலின் பிறந்தநாள் விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தூத்துக்குடி பழைய பேருந்து நிலையம் அருகே நடைபெற்ற விழாவிற்கு வட்டச் செயலாளர் கதிரேசன் தலைமை தாங்கினார். கிழக்கு மண்டல தலைவரும் மாமன்ற உறுப்பினருமான கலைச்செல்வி திலகராஜ் முன்னிலை வகித்தார். இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட தூய்மை பணியாளர்கள் மற்றும் பொதுமக்கள் அரிசி, சில்வர் பாத்திரம் மற்றும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் வட்ட பிரதிநிதிகள் குமரன், சரவணகுமார், கண்ணன், காதர் மைதீன் மற்றும் ராமலிங்கம், நாராயணன் உள்ளிட்ட ஏராளமான திமுக தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சி ஏற்பாடுகளை இருபத்தி ஒன்பதாவது வட்டச் செயலாளர் கதிரேசன், மாமன்ற உறுப்பினரும் கிழக்கு மண்டல மாநகராட்சி தலைவருமான கலைச்செல்வி திலகராஜ் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர்.